Land valuation சந்தை மதிப்பு என்றால் என்ன? பகுதி 2. ஒவ்வொரு வருடமும் பிப்ரவரி மாதத்தில் இருந்து அடுத்த பிப்ரவரி மாதம் வரை ஒரு வருடத்திற்கு ஏற்படக்கூடிய விற்பனைகளை கணக்கிடுவார்கள். ஒரு சர்வே எண்ணை எடுத்துக்கொண்டால் 10 உட்பிரிவுகள் இருக்கும். அந்த உட்பிரிவுகளில் பல நிலைகளில் விலைகள் நிர்ணயம் செய்யப்பட்டு இருக்கும். அப்படி நிர்ணயிக்கப்பட்ட எல்லாவற்றையும் கணக்கில் கொண்டு சந்தை மதிப்பை நிர்ணயிப்பார்கள். சந்தை மதிப்பை நிர்ணயம் செய்வதில் சில வழிமுறைகள் அரசு கையாளுகிறது என்றாலும் விற்பனையை கணக்கில் கொண்டும் மதிப்பிடும். ஒவ்வொரு வருடமும் பிப்ரவரியிலிருந்து அடுத்த பிப்ரவரி என 3 வருடத்திற்கு கணக்கில் போடுவார்கள். குழுவில் இருக்கும் ஒவ்வொருவரும் தங்களது பகுதியில் விற்பனையான நிலத்தை பற்றிய விவரங்களை தருவார்கள். சந்தை மதிப்பை பெரும்பாலும் நிர்ணயம் செய்யும் பணி சார் பதிவாளர் அலுவலகத்தை சாரும். இவர்கள் விற்பனைகளை வைத்து முடிவெடுத்து, அதாவது வீட்டுமனையாக இருந்தால் ஒரு சதுர அடிக்கு இவ்வளவு, விவசாய நிலமாக இருப்பின் ஒரு விலை, வணிக வளாகமாக இருந்தால் ஒரு விலை என்று நிர்ணயித்து மாநில பத்திரப்பதிவுத்துறை நிர்வாக ஆணையத்துக்கு அனுப்புவார்கள். அங்கே மொத்த தமிழ்நாட்டிற்கும் நில வழிகாட்டி மதிப்பீடு நிர்ணயம் செய்யப்படுகிறது.